அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சின்ன கதை ஒன்று பார்க்கலாம். நூறு ஒட்டகங்கள். நான் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கேன், பிரச்சனையாக இருக்குது, வேலையில், வீட்டில், தெருவில், ஊரில், இப்படி எல்லா இடத்துலையும் எனக்கு பிரச்சனை மட்டும்தாங்கய்யா இருக்குது. இதனால் என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியல. இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு முனிவர் ஒருத்தர்கிட்ட மனுஷன் ஒருத்தன் கேட்குறான். அது ஒரு ஈவினிங் டைமுங்கிறனால அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரு வேலை செய்ய, என் தோட்டத்தில் ஒட்டகம்லாம் கட்டி வச்சுருக்கேன், அது என்ன பண்ணுதுன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அந்த மனுஷன் அங்கே போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு, ஐயா நூறு ஒட்டகமும் நின்றுட்டு இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நல்லது, நீ என்ன பண்ணு, அந்த நூறு ஒட்டகமும் தூங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்க ஓய்வறையில் ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு காலையில் வான்னு சொல்கிறாரு. இந்த மனுஷனும் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் கூட தூக்கமே இல்லாமல் ஃபுல்லாக டயர்டாக வராரு. முனிவர் என்னாச்சுன்னு கேட்டோன்னே அந்த மனுஷன் சொல்கிறான், இல்லைங்கய்யா, சில ஒட்டகத்தை நான் அதுவாக தூங்கிருச்சு, சிலதை நான் மெனக்கட்டு தூங்க வச்சேன், இன்னும் சிலதை தூங்க வைக்கவே முடியல. அப்புறம் என்னதான் நான் ஒரு ஒட்டகத்தை தூங்க வச்சாலும் அடுத்த ஒட்டகம் எந்திரிச்சுக்குது, அதனால ஒட்டுமொத்த ஒட்டகத்தையும் தூங்க வச்சுட்டு எனக்கு தூங்கவே முடியல, தூங்க நேரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். வாழ்க்கை இப்படிதான். அந்த முனிவர் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்றது, இதுதான் வாழ்க்கை. அதாவது நீ எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு தான் தூங்கணும்னு நினைக்கிறது ஒட்டுமொத்த ஒட்டகத்தையும் தூங்க வச்சுட்டு தூங்க வச்சுட்டு நீ தூங்குறதுக்கு சமம். ஒரு சில பிரச்சனை அதுவாகவே முடிஞ்சிரும், ஒரு சில பிரச்சனை நீ மெனக்கட்டு தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் நீ ஒரு சில பிரச்சனையை முடிச்சு வச்சாலும் அடுத்த ஒரு சில பிரச்சனை வரதான் போகுது. அதனால எப்பதான் பிரச்சனை முடியும், அப்பதான் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும்னு நினைச்சா அந்த உலகத்துல யாராலையுமே நிம்மதியா தூங்க முடியாது. அதனால நீ பிரச்சனையை பத்தி கவலையே படாத. உன்னால முடிக்க முடிஞ்ச பிரச்சனையை நீ முடிச்சிரு, முடிக்க முடியாத பிரச்சனையை காலத்தோட கையில விட்டுட்டு உனக்கான ஓய்வு நேரத்துல நீ ஓய்வெடுத்த கத்துக்கோ, அப்பதான் வாழ்க்கையில நீ முன்னேற முடியும்னு சொல்றாரு. அது அதுக்கு வந்து அந்த மனுஷன் வந்து அந்த முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த முனிவர்கிட்ட சொல்றாரு, ஐயா நீங்க சொன்ன மாதிரி நான் இருக்க கத்துக்கிட்டேன், அதனால இப்பெல்லாம் என்னால நிம்மதியா தூங்க முடியுதுன்னு சொல்றாரு. அப்பவும் அந்த முனிவர் அதே தான் சொல்றாரு, இந்த நூறு ஒட்டகத்தையும் ஒரே நேரத்துல நம்மளால படுக்க வைக்க முடியாது, அதே மாதிரிதான் பிரச்சனை எல்லாம் ஒரே நேரத்துல முடியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால நீ வந்து ஒரு ஒரு சில பிரச்சனை முடியறதுக்கு அது கொஞ்சம் காலம் எடுத்துக்கும் தான். அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையெல்லாம் காலத்தோட கையில கொடுத்துட்டு உன்னால முடிக்க முடிஞ்ச பிரச்சனையை மட்டும் முடிச்சுட்டு வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. நன்றி.